இன்று இரவு 7/9/2025 இன்று இரவு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். யார் யாருக்கு பாதிப்பை கொடுக்கும், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சந்திர கிரகணம் இன்று இரவு 8:54 முதல் நள்ளிரவு 1:30 வரை நடைபெறுகிறது. கும்பராசி சதயம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளவும். கீழ்கண்ட மந்திரம் பின்வரும் மந்திரத்தை சொல்லவும். மீண்டும் ஒரு முறை: கும்பராசி சதயம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளவும். இந்த மந்திரத்தை சொல்லி 10 முறை சொல்லவும். ஓம் பகவத் அஜாய வித்மகே கேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை 10 முறை சொல்லி இந்த நட்சத்திரக்காரர்கள் ராசிக்காரர்கள் சொல்லி பரிகாரம் செய்து கொண்டு நாளை காலை குளித்துவிட்டு வழக்கம் போல் அனைத்து காரியங்களும் செய்து கொள்ளலாம். இன்று இரவு 8:54 முதல் நள்ளிரவு 1:30 வரை சந்திரகிரகணம் நடைபெறுகிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.